மோடியின் அரசியல் வாழ்வில் முதல் பதினைந்து ஆண்டுகள் ஒரு சாதாரண தொண்டன். அடுத்த பதினைந்து ஆண்டுகள் கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகள். அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள் முதல்வர் பணி. இப்போது இந்திய பிரதமர். இந்தியாவில் இன்றைய தேதியில் இந்த மாதிரியான காம்பினேஷனில் வேறு ஒருவர் கிடையாது என்றார் பிரசாந்த் கிஷோர். எண்ணற்ற விருதுகளை பெற்றவர் மோடி. அவருக்கு விருது வழங்கி கௌரவித்ததில் பெரும்பாலான நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் தான். கச்சத்தீவை இந்திய வரைபடத்தில் மீண்டும் சேர்க்க வேண்டுமானால் மோடியால் மட்டுமே சாத்தியம்.
Kolahalas டிவி யூ-ட்யூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் இந்தியாவுக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தல் மோடிக்கும் மிக முக்கியமான தேர்தல். என்ன காரணம்? மோடி தொடர்ந்து சாதனை படைத்து வந்திருக்கிறார். அவரது சாதனை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் தொடர இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது அவசியமாகிறது. இரண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர் ஏழாம் தேதி குஜராத் முதல்வராக மோடி பொறுப்பேற்றார். குஜராத் முதல்வராக இரண்டாயிரத்தி ஒன்னு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பனிரெண்டு ஆண்டுகள் இருநூற்றி இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது நாலாயிரத்தி அறுநூற்றி ஏழு நாட்கள் அவர் பணிபுரிந்திருக்கிறார். இடைவெளியின்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது இருபத்தி மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக அரசு பொறுப்பில் இருந்து வருகிறார் மோடி. ஒரு எளிய மனிதராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர் மோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அகமதாபாத்தில் பாரதிய ஜன்சங் கட்சியினுடைய ஒரு வார்டு செயலாளராக தன் அரசியல் வாழ்க்கையை அவர் ஆரம்பித்தார். எழுபத்தி ஒன்னில் ஆர் எஸ் எஸ் இல் இணைந்தார். எழுபத்தி நாலில் ஊழலுக்கு எதிரான நவ நிர்மான் போராட்டத்தை மோடி முன்னெடுத்தார். அவசர நிலையை இந்திரா காந்தி பிரகடனம் செய்த போது அதனை எதிர்த்த சக்திகளை ஒருங்கிணைப்பதற்கு ஆர் எஸ் எஸ் இல் அமைக்கப்பட்ட குஜராத் லோக் சங்கர்ஷ் சமிதியின் பொதுச் செயலாளராக பணியாற்றியவர் மோடி. அதன் பின்னர் நெருக்கடி நிலை காலத்தில் குஜராத்தில் என்னென்ன நடந்தது என்பதை விவரிக்கும் விதத்தில் சங்கர்ஷ் பா குஜராத் என்கிற புத்தகத்தை குஜராத் மொழியில் எழுதினார் மோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆர் எஸ் எஸ் இலிருந்து கட்சி பணியாற்ற பாரதிய ஜனதாவுக்கு அனுப்பப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தேசிய தேர்தல் கமிட்டியில் உறுப்பினராக இருந்த மோடி அத்வானியின் ராம் ரத யாத்திரையை ஒருங்கிணைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் முரளி மனோகர் ஜோஷி முன்னெடுத்த ஒருமைப்பாட்டு யாத்திரையும் அவர் ஒருங்கிணைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் குஜராத் மாநில பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார்.
தொண்ணூத்தி ஐந்து நவம்பரில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஹிமாச்சல் பிரதேஷ் மற்றும் ஹரியானாவுக்கான மேலிட பொறுப்பாளராகவும் அவர் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் அகில இந்திய பொதுச் செயலாளராக உயர்ந்தார். இரண்டாயிரத்தி ஒன்னில் குஜராத் முதல்வரானார். இப்படி படிப்படியாக உயர்ந்து மிக பெரும் உச்சத்தை தொட்டார் மோடி. இவருக்கு புகழ்பெற்ற குடும்ப பின்னணி ஏதும் கிடையாது. எடுத்த எடுப்பிலேயே உச்சகட்ட பதவியில் அமர்வதற்கான எந்த வாய்ப்பும் இருந்தது கிடையாது. தன்னைத்தானே செதுக்கி கொண்டவர் மோடி. இரண்டாயிரத்தில் குஜராத் முதல்வராக கேஷுபாய் பட்டேல் இருந்தார். அவரது நிர்வாகத்தில் நிறைய சரிவுகள் தென்பட்டன. ஊழல் தலை தூக்கியது. மேலும் கேஷுபாய் பட்டேலுடைய உடல்நிலை மோசமாகவும் இருந்தது. இந்த சூழ்நிலையில் கேஷுபாய் பட்டேல் ராஜினாமா செய்ய வேண்டியதாயிற்று. அதைத் தொடர்ந்து மோடி முதல்வராக பொறுப்பேற்றார். தொடக்கத்தில் இந்த ஏற்பாட்டில் அத்வானிக்கு உடன்பாடு இல்லை. கேஷுபாய் பட்டேலை ஒரேடியாக வீட்டுக்கு அனுப்புவதற்கு பதில் மோடிக்கு துணை முதல்வர் பதவி தந்து அவருக்கு ஆட்சி அனுபவத்தை ஏற்படுத்திவிட்டு அதன் பிறகு முதல்வராக்கலாம் என்றுதான் அத்வானி எண்ணினார். ஆட்சி அனுபவம் அற்றவராகவே மோடியை அத்வானி பார்த்தார். ஆனால் மோடி தன் முடிவில் உறுதியாக இருந்தார். துணை முதல்வர் பொறுப்பை ஏற்க மறுத்தார். குஜராத்துக்கு முழுமையாக பொறுப்பேற்பதையே விரும்புகிறேன், இல்லையெனில் எனக்கு எந்த பொறுப்பும் வேண்டாம் என்று அத்வானியிடமும் வாஜ்பாயிடமும் அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர் ஏழாம் தேதி குஜராத் முதல்வராக மோடி பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற சமயத்தில் அங்கு நிகழ்ந்த பெரும் நிலநடுக்கத்தால் குஜராத் பொருளாதாரம் தள்ளாடியது. இரண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கோத்ரா ரயில் நிலையத்தில் ஹிந்து கரசேவகர்கள் எரித்து கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட பெரும் வன்முறை நிகழ்வுகள் குஜராத்தை உலுக்கின. இந்த நிலையில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்கள் தீர்ப்புக்கு தன்னைத்தானே உட்படுத்தி கொண்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பரில் தேர்தலை சந்தித்து மொத்தமுள்ள நூத்தி எண்பத்தி ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் நூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளில் வென்று இரண்டாவது முறையாக முதல்வராக பொறுப்பேற்றார் மோடி. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் நூற்றி பதினேழு தொகுதிகளில் வென்று மூன்றாவது முறையும், இரண்டாயிரத்தி பனிரெண்டு தேர்தலில் நூத்தி பதினைந்து தொகுதிகளில் வென்று நான்காவது முறையாகவும் முதல்வரானார். குஜராத்திலேயே நீண்ட காலம் முதல்வராக இருந்தவர் என்ற கௌரவத்தை மோடி பெற்றார். நான்காவது முறையாக முதல்வராக பொறுப்பில் இருந்தபோது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார குழு தலைவராக இரண்டாயிரத்தி பதிமூணு ஜூன் மாதம் மோடி நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பரில் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளராக மோடி அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாலு மே பதினாறாம் தேதி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வென்று பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை பெற்றது.
இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாலு மே இருபத்தி ஒன்னாம் தேதி குஜராத் முதல்வர் பொறுப்பிலிருந்தும் மணிநகர் தொகுதி எம்எல்ஏ பொறுப்பிலிருந்தும் ராஜினாமா செய்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினாலு மே இருபத்தி ஆறாம் தேதி பாரதத்தின் பதினாலாவது பிரதமராக மோடி பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை மோடி பூர்த்தி செய்கிற போது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி செய்த கால அளவை மோடி விஞ்சியிருப்பார். அப்படி ஒரு சூழ்நிலையில் நேரு, இந்திரா காந்தி ஆகியோருக்கு அடுத்தபடி நீண்ட காலம் பிரதமராக இருந்த மூன்றாவது தலைவராக மோடி விளங்குவார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வென்று பிரதமராக பதவியேற்கும் போது நேருவின் சாதனையை மோடி சமன் செய்திருப்பார். நேருவின் சாதனையை முறியடிக்க வேண்டுமெனில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு மார்ச் வரை மோடி பிரதமராக இருக்க வேண்டும். காரணம், நேரு ஆறாயிரத்தி நூற்றி முப்பது நாட்கள் பிரதமராக இருந்தவர். காங்கிரஸ் கட்சியை சாராத பிரதமர்களில் நீண்ட காலம் பிரதமராக இருக்கிறவர் மோடிதான். இவருக்கு முன்பு வரை இந்த பெருமை வாஜ்பாய்க்கு மட்டுமே உரியதாக இருந்தது. பதினான்கு பிரதமர்களில் முதல்வர்களாய் இருந்து பிரதமர் ஆனவர்கள் ஆறு பேர். மொரார்ஜி தேசாய் மும்பை மாகாண முதல்வராக இருந்தவர். சரண் சிங் மற்றும் வி பி சிங் இவர்கள் உத்தரப்பிரதேஷ் முதல்வராக இருந்தவர்கள். நரசிம்மராவ் ஆந்திரத்துக்கும், தேவகவுடா கர்நாடகத்துக்கும், மோடி குஜராத்துக்கும் முதல்வராக இருந்தவர்கள். இவர்களுக்குள் அதிக காலம் முதல்வராக இருந்தவர் மோடிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முழு பெரும்பான்மையுடன் ராஜீவ்காந்தி பிரதமராக பொறுப்பேற்றதற்கு பிறகு முப்பது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதினாலில் மோடி தலைமையில் அறுதி பெரும்பான்மையுடன் கூடிய ஆட்சி மத்தியில் அமைந்தது. மோடியை கூர்ந்து கவனித்து வரும் பிரசாந்த் கிஷோர் ஒரு நேர்காணலில் கூறினார், மோடியின் அரசியல் வாழ்வில் முதல் பதினைந்து ஆண்டுகள் ஒரு சாதாரண தொண்டன், அடுத்த பதினைந்து ஆண்டுகள் கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகள், அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள் முதல்வர் பணி, இப்போது இந்திய பிரதமர். இந்தியாவில் இன்றைய தேதியில் இந்த மாதிரியான காம்பினேஷனில் வேறு ஒருவர் கிடையாது என்றார் பிரசாந்த் கிஷோர். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி பிரதமராக பொறுப்பேற்ற போது சார்க் நாட்டின் அத்தனை தலைவர்களும் அந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார்கள். இந்திய பிரதமர் ஒருவரின் பதவியேற்புக்காக சார்க் நாடுகளின் தலைவர்கள் அத்தனை பேரும் டெல்லியில் ஒன்று கூடியது அதுவே முதன்முறை. இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்திய குடியரசு தின சிறப்பு விருந்தினராக அமெரிக்க அதிபர் ஒபாமா பங்கேற்றார். அதற்கு முன்பு வரை குடியரசு தின நிகழ்ச்சிக்கு அமெரிக்க அதிபர் எவரும் பங்கேற்றது கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பரில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உரை நிகழ்த்திய முதல் பிரதமரும் மோடிதான். இன்று சமூக ஊடகங்களில் மோடியை ஃபாலோ பண்ணுகிறவர்கள் மிக மிக அதிகம். எக்ஸ் பக்கத்தில் மோடியை ஒன்பது புள்ளி ஆறு கோடி பேரும், இன்ஸ்டாகிராமில் எட்டு புள்ளி எட்டு கோடி பேரும், முகநூலில் நான்கு புள்ளி ஒன்பது கோடி பேரும் ஃபாலோ பண்ணுகிறார்கள். மொத்தமாக இருபத்தி மூணு புள்ளி மூன்று கோடி பேர் மோடியை ஃபாலோ பண்ணுகிறார்கள். மோடியை காட்டிலும் சற்று அதிகமாக ஃபாலோயர்ஸ் கொண்ட ஒரே தலைவர் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் பாரக் ஒபாமா மட்டும்தான்.
எண்ணற்ற விருதுகளை பெற்றவர் மோடி. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவெனில், அவருக்கு விருது வழங்கி கௌரவித்ததில் பெரும்பாலான நாடுகள் இஸ்லாமிய நாடுகள்தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரஷ்யாவின் மிக உயர்ந்த விருதான Order of Saint Andrew and Apostle விருது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்க இராணுவத்தின் மிக உயர்ந்த விருதான லீஜியன் ஆஃப் மெரிட் விருதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழங்கினார். ஐநா சபை ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மூணாம் தேதி U N Champions of Earth Award twenty எயிட்டீனை வழங்கி கௌரவித்தது. சுற்றுச்சூழலில் உலகின் மிக உயர்ந்த விருது இதுதான். இதனை ஐநாவின் செக்ரட்டரி ஜெனரல் அன்டோனியோ குட்ரஸ் மோடிக்கு வழங்கினார். தென்கொரிய அமைதி விருது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மோடிக்கு வழங்கப்பட்டது. இந்திய பொருளாதாரத்துக்கும் உலக பொருளாதாரத்துக்கும் மோடி ஆற்றியிருக்கும் பங்களிப்புக்காக இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டது. Grand Collar of the State of Palestine என்கிற பாலஸ்தீனத்தின் மிக உயர்ந்த விருது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பத்தாம் தேதி மோடிக்கு பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸால் வழங்கப்பட்டது. ஆப்கனின் மிக உயர்ந்த விருதான அமீர் அமானுல்லா கான் அவார்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் பதினாலாம் தேதி மோடிக்கு வழங்கப்பட்டது. பஹ்ரைனின் மிக உயர்ந்த விருதான King Hamad Order of the Renaissance ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பஹ்ரைன் அரசர் ஹமாத் பின் இசா அல் கலிஃபாவால் மோடிக்கு வழங்கப்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஆர்டர் ஆஃப் ஜாயேத் என்கிற மிக உயர்ந்த விருதும் ஜாயேத் மெடலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் நாலாம் தேதி அறிவிக்கப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி மோடிக்கு வழங்கப்பட்டது. சவுதி அரேபியாவின் கிங் அப்துல் அஜீஸ் சாஷ் எனும் மிக உயர்ந்த விருது ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மூணாம் தேதி சவுதி அரசர் சல்மான் பின் அப்துல் அஜீஸால் சவுதி அரேபிய அரசவையில் வைத்து மோடிக்கு வழங்கப்பட்டது. மத்தியிலும் சரி குஜராத்திலும் சரி இவரது மிகப்பெரிய சாதனை ஆட்சியாளர்களுக்கும் ஊழலுக்கும் இடையிலான தொடர்பை முடிவுக்கு கொண்டு வந்தது. மன்மோகன் சிங் தனிப்பட்ட முறையில் நேர்மையானவர். ஆனால் தன்னிடம் பணிபுரிந்தவர்களை ஊழல் அற்றவர்களாக வைத்திருக்க அவரால் முடிந்ததில்லை. ஆனால் மோடி தான் மட்டும் இல்லாது தன் அமைச்சரவை சகாக்களையும் ஊழலற்றவர்களாகவே வைத்திருக்கிறார். இன்றைக்கு வரை மோடியை கடுமையாக எதிர்த்து வருகிற எந்த ஒரு எதிர்க்கட்சியும் மோடி மீதோ அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதோ ஒரு ஊழல் லஞ்ச புகாரை கூட முன்வைத்ததில்லை. இந்தியா மாதிரியான மூன்றாம் உலக நாட்டிலும் ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுக்க முடியும் என்று நிரூபித்தவர் மோடி. இது இமாலய சாதனையாகும். மேலும் பல சாதனைகளை மோடி புரிய வேண்டியிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தலை அமல்படுத்த மோடி என்கிற மாபெரும் ஆளுமை நமக்கு தேவை. பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டியுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவின் நிரந்தர உறுப்பினர் ஆக்கினால்தான் இந்தியா வல்லரசாக கருதப்படும். அதை சாதிக்க வேண்டியிருக்கிறது. சீனாவை எல்லா நிலையிலும் வீழ்த்த வேண்டுமானால் அதற்கான நெஞ்சுரம் படைத்தவர் மோடி மட்டும்தான்.
கலைஞர் முதல்வராக இருந்தபோது இந்திரா காந்தியால் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை இந்திய வரைபடத்தில் மீண்டும் சேர்க்க வேண்டுமானால் மோடியால் மட்டுமே சாத்தியம். அயோத்தியில் ராமருக்கு ஆலயம் அமைந்தது போல மதுராவில் பகவான் கிருஷ்ணருக்கு ஆலயம் அமைய வேண்டுமானால் மோடி தேவை. ஞானவாபி முழுமையாக சட்டபூர்வமாக இந்துக்கள் வசம் வந்து சேர வேண்டுமென்றால் மோடி பிரதமராகியே தீர வேண்டும். மோடியின் சாதனை இந்தியாவின் சாதனை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.